இல்லையோ, இந்த உலகில் விதவைக்கு மறுமணம் இல்லையோ, எந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் இறை தூதராக வரவில்லை என்றால் அனாதைகளுக்கு ஆதரவில்லையோ, அத்தகைய பேரன்பு மிக்க பெருமானாரின் 1500வது மீலாது விழாவிலே எழுச்சியோடு கலந்து கொண்டிருக்கின்ற உங்களுடைய எழுச்சியை கண்டு தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் மற்றும் ராஷ்டிரிய உலமா கவுன்சில் பெருமிதம் அடைகிறது. கண்மணி நாயகத்தின் பிறந்த நாளை மனதளவில் ஆழ் மனதில் அழுத்தமாக பதிந்து எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாளை மறுமையில் சொர்க்கத்தில் ஒரே மாளிகையில் குடியிருப்பதற்கான வாய்ப்புகளை வழங்குவாயாக என்று அல்லாஹ்வை பிரார்த்திப்போமா? யாருக்குமே ஆசை இல்லையா? கண்மணி நாயகத்தோடு
இங்கே சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நான் ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கின்றேன். முகமது நபி அவர்கள் வெறும் இஸ்லாமியர்களுக்காக வந்த ஒரு நபி அல்ல. முகமது நபி அவர்கள் மாற்று சமுதாயம், இந்த உலகத்திலே வருகின்றவர்கள் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் சகோதரத்துவத்துடன் சமத்துவத்துடன் அனைத்து சமுதாய மக்களுக்கும் மரியாதை தரக்கூடிய மரியாதையை சொல்லிக் கொடுத்த, ஏற்றத்தாழ்வு அல்லாமல் வாழ கற்றுக் கொடுத்த ஒரு நபி. ஆகவே இஸ்லாமியர்கள் மட்டும் கொண்டாடக்கூடியவர்கள் அல்ல, மாற்று சமுதாய தோழர்களும் அவர்களுடைய வரலாற்றை படிப்பீர்களே ஆனால் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், எப்படி வியாபாரம் செய்ய வேண்டும், அண்ணன் தம்பிகளுடன் எப்படி பழக வேண்டும், சகோதர.
மாபெரும் மீலாது விழா. இந்த மீலாது விழா நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட 1500வது மீலாது விழா. தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் நடத்தும் 20வது மீலாது விழா. 20வது மீலாது விழா. 20 வருஷம் ஆயிடுச்சு தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் இந்த இடத்த மீலாது உருவாக்கி, தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் உருவாக்கி.